தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளும் நம்முடைய இந்திய தேசத்திலே சிறுவர் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உங்களுடைய குடும்பங்களில் இருக்கிற சிறுவர்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சிறுவர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலும் சிறுவர்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக நாம் ஜெபிக்கப் போகிறோம். சிறுவர்களை கர்த்தர் தம்மிடத்திலே வரவழைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதம் நம்முடைய எல்லா குடும்பங்களில் இருக்கிற சிறுவர்களுக்கு உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். சிறுவர்கள் மத்தியிலே நடைபெறுகிற ஊழியங்களை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு தெருவோர சிறுவர்கள் ஏராளமாய் பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த அவல நிலை மாறும்படியாய் நாம் ஜெபிப்போம். குடும்பத்திலே ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தமாக தெருக்கு வருகிற பிள்ளைகள் இன்றைக்கு நாள்தோறும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, பாலியல் சுரண்டலுக்கு உள்ளாக்கப்படுகிற சிறுவர்களின் எண்ணிக்கையும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த அவல நிலையும் மாறும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். குழந்தைகளை தேவன் பாதுகாக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, குழந்தைகளை கடத்தி கொண்டு போகிற நிலைமை இன்றைக்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டேதான் போகிறது. பாலியல் சுரண்டலுக்காகவும், பிள்ளைகளை பிச்சை எடுக்க வைப்பதற்காகவும், பிள்ளைகளை வேலை வாங்குவதற்காகவும் என்று பல விதங்களிலே பிள்ளைகளை கடத்தி கொண்டு போகிற மக்களை தேவன் தொடும்படியாய் நாம் ஜெபிப்போம். அப்படி கடத்தப்பட்ட பிள்ளைகள் இன்றைக்கு விடுவிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, ஊட்டச்சத்து குறைவுனாலே பிறக்கிற குழந்தைகள் ஏராளமான பேர் நம்முடைய இந்திய தேசத்துல. அதனால எடை குறைவாக சுமார் நாற்பத்தி நான்கு சதவீதத்துக்கு அதிகமான குழந்தைகள் எடை குறைவோடு பிறக்கிறார்கள் என்று புள்ளி விவரம் குறிக்கப்பட்டுள்ளது. அதனால் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நம்முடைய இந்திய தேசத்துல மாத்திரம் நல்ல ஒரு ஊட்டச்சத்து உணவு பிள்ளைகளுக்கும் தாய்மார்களுக்கும் கிடைக்கும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். பள்ளிக்கு செல்லாத குழந்தைகள் உண்டு, அவர்கள் கல்விக்கு செல்லும்படியாய் நாம் ஜெபிப்போம். குழந்தை தொழிலாளர்கள் உண்டு, அவர்களுக்கு அவர்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த வறுமை நிலை மாற்றப்பட்டு அவர்கள் க பள்ளிக்கு சென்று நன்றாக படிக்கிற கிருபையை கர்த்தர் தரும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி இன்றைக்கு நம்முடைய இந்திய தேசத்திலே சுமார் இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்கிற குழந்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க இந்திய தேசத்துல இருக்கிற சிறுவர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் மத்தியிலே நடைபெறுகிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, சண்டே கிளாஸ் ஊழியம், விபிஎஸ் ஊழியங்கள், எல்லா ஊழியங்களையும் ஆசீர்வதிங்க. திருவோரங்களிலே நடைபெறுகிற குழந்தைகள் ஆண்டவரே ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. விசேஷமா எங்க குழந்தைகளை, எங்க தேசத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு நல்ல போஷாக்கை கர்த்தர் தாங்க ஆண்டவரே.
ஊட்டச்சத்து குறைபாடுகள் எங்க தேசத்திலே காணப்படக்கூடாது சுவாமி. ஆண்டவரே, இறப்பு விகிதம் குறைக்கப்பட வேண்டும் சுவாமி. எங்க பிள்ளைங்கள் நல்ல பலத்தோடு தீர்க்காயுசோடு கூட இருக்க வேண்டும் சுவாமி. ஆண்டவரே, பிள்ளைகளை கடத்துகிறவர்கள் தொடப்பட வேண்டும் ஆண்டவரே. கடத்தப்பட்ட சிறுவர்கள் இன்றைக்கு விடுவிக்கப்படுறதுக்குரிய ஒரு திறந்த வாசலை கர்த்தர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. குழந்தை தொழிலாளர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். வறுமை நிமித்தமாக வேலை பார்க்கிற பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன். உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் பள்ளிக்கு செல்லக்கூடிய தருணங்களை கர்த்தர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, குழந்தை திருமணம் எங்க இந்திய தேசத்துல நடைபெறக்கூடாது ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தைகளை கடத்தி கொண்டு போகிற மனிதர்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் சுவாமி. சிறு வயதுல இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. சிறுமிகள் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்படக்கூடாது, சிறுவர்கள் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்படக்கூடாது சுவாமி. ஆண்டவரே, எங்க இந்திய தேசத்துல சிறுவர்களை குறித்த கரிசனை ஆண்டவரே எங்களுடைய அரசாங்கத்துல இன்னும் அதிகமாய் உண்டாக்கப்பட்டு ஆண்டவரே சிறுவர்களுக்குரிய நலத்திட்டங்கள் அநேகம் உருவாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் இந்த நாளை சிறுவர்களை ஆசீர்வதிக்கிறபடினால் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.